K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு விற்பனை பதிவு இருக்குதுங்க. சோ குவாலிட்டியில் ஒரு செவலை கடாரி இருக்குதுங்க. ஒரு பதினாலு கோடியில் மயிலக்கன்று, காலக்கன்று, அற்புதமான கன்று, ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்று இருக்குதுங்க. காயடிச்சு காது வாட்டப்பட்டி வண்டி பழக்கத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய கன்று, தெளிவான கன்று இருக்குதுங்க. ஒரு கறவை மாடு நேரம் ஒரு மூணு லிட்டர் கறவை அடிக்கிற மாதிரி நல்லா கிடாரி கண்ணோட தெளிவான மாடு இருக்குதுங்க. கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சன் சிந்து கிடாரி கன்று ரெண்டு கன்று இருக்குதுங்க. காங்கேயம் கிடாரி கன்று ஒரு கன்று இருக்குதுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரத்தை சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு பொறுமையாக கூப்பிடுங்க. எந்த வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கனாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா தான் நாளைக்கு போடக்கூடிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு உடனே வந்து நிற்குங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான நல்ல பால் மேலேயே வரக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு நாலு இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும், மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி மாடு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. குறிப்பாக நம்ம சினை மாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக பதிவு போடுறது இல்லைங்க. அப்படி சினை மாடுகள் பதிவு போ வந்தால் கூட கன்று போட்டு கறந்து பார்த்ததுக்கப்புறம் தான் டெலிவரி நம்ம ஏற்றி விட்றோமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தம்ங்க. மாடுங்கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். நல்ல சிந்து மாடாட்டம் மடி செட் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. தமரு நல்ல தமருங்க. அதாவது வந்து அடிச்சிங்கன்னா பைப்பில் வர மாதிரி படபடன்னு ரெண்டு நிமிஷத்தில் மூணு லிட்டர் பால் கறந்துட்டு எந்திரிச்சிடலாம். அந்தளவுக்கு நல்ல தமருங்க. வாய் கடிச்சு நல்ல வாய் கடிச்சு இருக்குதுங்க. வால் நல்லா நிலங்கூட்டுற அளவுக்கு தெளிவான வால் அமைப்பு, கைகால் அமைப்பு, கைகால் ஊக்கம், நல்ல வாய் கடிச்சு, தீவனம் மட தீவனத்தில் தெளிவாக சாப்பிட்றது, எந்த ஒரு கழிப்பும் இல்லாமல் கடுத்தாரில் இருந்துன்னா அமைதியான மாடு, தெளிவான மாடு, ஒரு கிடாரி கண்ணோட கறவை மாடு வேணுங்கிறவங்க தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர்லேயும் இருக்குதுங்க, பல்லடத்து பக்கத்தில். கரூர் மாவட்டம் காப்பரமத்திலே கோயம்புத்தூர் ரோட்டில் இருக்குதுங்க. கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்திங்கிற இடத்துல இருக்குதுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு நம்ம நம்ம பொங்கலூரில் நம்ம கடுத்தாரில் பழைய கடுத்தாரிலே தான் இருக்குதுங்க. பல்லடத்தில் பொங்கலூரில் இருக்குது. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. மாட்டை பற்றி மற்ற விதமாக பெருசாக நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நல்ல மாடு நல்லா கறக்கும், யார் வேணாலும் கறந்துக்கலாம். தீவனம் தண்ணி நல்லா தீ அடை தீவனத்தில் எடுக்கிற நல்ல வாய் கடிச்சு இருக்குது. பல்லு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. கண்ணு பால் மேலே கிடாரி கன்று நல்லா தெளிவான கண்ணை கிடாரி கன்று போட்டிருக்குது. இன்னொரு அஞ்சாறு ஈத்துக்கு வேணும், எந்த தொந்தரவும் இல்லாமல் கறக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறவங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. நல்ல மாடு, வட்டக்கோம்பு அமைப்பில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிற மாதிரியும், பால் கறக்கிறதும் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரியும், நேரம் ஒரு மூணு லிட்டர் பால்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வேறு ஏதாவது ஃபோட்டோ வீடியோ கறக்கிற வீடியோ வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சிக்கலாம். மாடு இங்கே நம்ம பல்லடம் பொங்கலூர்லேயே இருக்குது. நேரில் வந்து கறந்து ரெண்டு நேரம் பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட கொண்டு போய்க்கலாமுங்க. இல்லை ஜாயிண்ட் வாடகைகள் எப்பவும் போல் அனுப்ப சொன்னீங்கனாலும் நூறு சதவீதம் ஜாயிண்ட் வாடகைகள் தெளிவாக அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை வருதோ அதில் பாதி வாடகை தொகை தான் வருங்க. முடிஞ்ச அளவுக்கு லோக்கல்லேருந்து நண்பர்கள் அதிக அளவில் கேட்டிருந்தீங்க இந்த மாடு வேணும்னு. முடிஞ்ச அளவுக்கு பல்லடம் பொங்கலூரில் நம்ம தோட்டத்தில் எது இருக்குது வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க ரெண்டாவதாக பார்க்குறது நல்ல ஹை குவாலிட்டியான மயிலக்கன்று காளைக்கன்றுங்க. நல்ல வால்கொடி புறமாடு ஏற்ற புறமாடு நல்ல உயரத்துலைங்க, புறமாடு அகலத்தில் தாடை கொடி தொங்கல் இல்லாமல் நல்ல நைஸ் குவாலிட்டிலைங்க, நல்ல மயிலையில் கால் கருப்போட ஒரு பதினாலு கோடி உயரத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல வாழை இருக்குங்க. கண் சுறுசுறுப்பு படபடப்பில் தெளிவாக இருக்குங்க. பதினாலு குடியில் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஃபோட்டோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. வண்டி பழக்கிறோம் தருவாயில் வேணும்னு ஒரு கன்று தான் வந்திருக்குதுங்க. இது கூட ரெண்டு கன்று இருந்ததுங்க. காயடிச்சு காது வாட்டி வண்டி பழ ஏதாவது பழக்கம் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிறக்காக வச்சுருந்தாங்க. ஒரு சூழ்நிலைகள் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணை ஒரு கண்ணை மட்டும் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். தெளிவான கன்று ஒரு பதினாலு கோடி உயரத்தில் வேணும். கொம்பு தலையிலையும் நல்ல நந்தி சிலையாட்டம் நல்ல மயிலில் தோல் நைஸில் கைகால் ஊக்கத்தோட கொண்டு போனது நீங்கள் அப்படியே நாளைக்கே கொண்டு போனாலும் அப்படியே வச்சு பழக்கலாமுங்க. அந்தளவுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய கன்று. பல் போடுறதுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். அப்படியே ஏற்றி விட சொன்னீங்கனாலும் ஏற்றி விட்டுறலாமுங்க. அதே மாதிரி சுழி அப்படி தான் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் எல்லா சுழியும் ஒவ்வொரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. உடன் சுழியும் கரெக்டாக நாலு விரல்கள் இருக்குது. முதுகு சுழி கரெக்டாக இருக்குதுங்க. நெத்தி சுழி கரெக்டாக இருக்குது. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. காய் அடித்து காது வாட்டி கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆச்சுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொல்கிறீங்க. யாரும் தவறுதல் நினைக்க வேண்டாம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிட்டு இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நேரம் பத்துறது இல்லைங்க. அதனால் நம்ம சேனலில் பதிவிட்டுறோம். வேணுங்கிறவங்க பார்த்து வாங்கி தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. கண்ணு நல்லா ஃபோர்ஸாக இருக்குங்க. மிரட்டி நம்ம இந்த வீடியோவும் எடுக்கலை. நேரில் வந்து பார்த்து எடுத்தாலும் சரி, அனுப்ப சொன்னீங்கன்னா நான் அனுப்பிச்சிடலாமுங்க. ஒரு பதினெட்டு மாதமான பதினாலு கோடி உயரம் சுழி சுத்தமுங்க. காயடித்து காது வாட்டி ரெடியாக இருக்கக்கூடிய கண்டிஷன் வண்டி பழக்கத்துக்கு. இதோட விற்பனை விலை எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண் நெட்டு நீளத்தில் உயரத்துலேயும் நல்ல பெருமாடாக வர்றதுக்கு உண்டான எல்லா பொறுப்பும் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. நேரில் வர்ற மாதிரி இருந்தால் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. நேரில் வர முடியாதவங்க அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி கொடுத்துட்றோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இதுக்கு அடுத்து அடுத்து வரக்கூடிய கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கேயம் கன்று, மயிலக்கன்று, கிடாரி கன்று வருது. நல்ல ஒரு ரெட் சிந்தியாட்ட ஒரு செவலை கன்று, கிடாரி கன்று வருதுங்க. அதுபோல் ஒரு சிந்து கன்று, ஒரு செவலை கன்று வருதுங்க. ஒரு காங்கேயத்தில் சோ குவாலிட்டியான ஒரு செவலை கிடாரி நம்பர் ஒன் குவாலிட்டியில் ஒரு தெளிவான கிடாரி இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்கு அப்படின்னு தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க.
விற்பனை வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ஒரு ஏழு எட்டு மாதமான சுழி சுத்தமான கன்று, மயிலக்கன்று, காங்கேயம் கன்றுங்க. வண்டியிலேருந்து இப்போ தான் வந்து இறங்கி இருக்குது. இன்னும் கன்று வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடுற கன்று இல்லை அப்படிங்கிறக்கா அப்படியே க கழுவியும் கூட விடலைங்க. அப்படியே முகர சின்னம் மட்டும் மாற்றி வீடியோ எடுத்துட்டோம். கன்று நல்லா பளபளன்னு இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கண்ணாமொழி தெளிவாக இருக்குங்க. கைகால் ஊக்கம், வாழை இருக்கும், மடிகாம்பு சுத்தம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் ஒரு மயிலக்கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று நல்லா வந்து நெட்டு நீளத்தில் பெருமாடாக வரணும். கொம்பு தலையிலையும் நந்தி சிலையாட்ட அழகான கண்ணை வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாமுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குணவனத்துலேயும் கன்று நல்ல குணவனமாக இருக்குங்க. பெருவெட்டு கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஏழு டு எட்டு மாத கன்று, மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று தேடிட்டு இருந்தால் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பத்தொம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கன்று களை விட்டு இன்னும் தெளிவாக பார்த்தோம்னா நல்லா அருமையாக இருக்குங்க. வீடியோ போடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறங்காட்டி அப்படியே நம்ம வீடியோ போட்டுட்டோமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து நல்ல மயில மாட்டுக்கு பிறந்த கன்று, அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்லா வால் சன்னத்துலேங்க, மடிகாம்பு சுத்தத்தில், கண்ணாமொழி தெளிவு, நல்லா ரெண்டு கொம்பு பயிர் கொம்பாக வரக்கூடிய அளவுக்கு கைகால் ஊக்கத்தில், கால் கருப்போட நல்ல கன்று வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கலாமுங்க. கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா தான் இந்த மாதிரி கண்ணெல்லாம் நம்ம பகுதியில் வளர்த்துனா தான் நாளைக்கு வந்து மீண்டும் நல்ல மாடுகளாக தெளிவான மாடுகளாக நம்மளுக்கு வந்து சேரும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் இருக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யுங்க. காட்டில் மேய்ச்சலேருந்து த மே மேய விட்டிங்கனாலும் கன்று தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துடும். பூச்சி மாத்திரையும் போட்டாச்சுங்க. இந்த முடியெல்லாம் இன்னுமே களைஞ்சு நல்லா வெண்மையான மல்லிகைப்பூ வெண்மையாட்ட கன்று வந்து முன்னூறு ரெண்டு மாதம் நல்லா வளர்த்திங்கன்னா மாறிக்கும். விற்பனை விலை பத்தொம்பதாயிரம் ரூபாய். இதுக்கு அடுத்து கூடிய வரக்கூடிய பதிவுலையும் பாருங்கள். இன்னும் மூணு பதிவு இருக்குது, தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க.
வீடியோவில் பார்க்குறதுங்க ஒரு ஏழு மாதமான சுழி சுத்தமான கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செவலை சிந்து மாட்டுக்கு பிறந்த ரெட் சிந்தி ஊசி தான் போட்டாங்க. ஆனால் சுத்தமான சிந்து கண்ணாக பிறந்திருக்குது. உடம்பு குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு மாட்டுக்கு உண்டான உடம்பு குவாலிட்டி, அந்த புறவை ஏற்றம், நல்லா அந்த வால் சொன்னால் கை கால் ஊக்கம். நேற்று நம்ம முந்தைய பதிவில் ஒரு முதல் பதிவாக நம்ம போட்டிருந்தோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கிடாரியாக வந்து சேர மாதிரி அருமையான மாடு. கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா நல்லா தெளிவாக மான் குட்டியாட்ட ஒரு சிந்து கண்ணாக இருந்தாலும் உடம்புல நல்லா நாட்டு மாட்டு நோட்டத்தில் கொம்பு தலையில் நல்லா கிளி கொம்பு வரக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தம் நம்ம காங்கை மாடுகளுக்கு எந்த அளவுக்கு தெளிவாக பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி சிந்து மாடுகள் வாங்கினாலும் சரி, வட இந்திய கிராஸ் மாடுகள் வாங்கினாலும் சரிங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வட இந்திய கிராஸ் மாடுகளுக்கும் இந்த சிந்து கிடாரிகளுக்கும் முதுகில் த சுழி தள்ளி போயிடுறது, இல்லைன்னா அசு சுழியில் விழுந்துடுறது, நெத்தியில் ரெண்டு சுழி இருக்கிறது, முதுகில் ரெண்டு சுழி ஆயிருங்க. அந்த மாதிரி கழிப்பு சுழிகள்லாம் இல்லாமல் தான் நம்ம தெளிவாக பார்த்து நாட்டு மாடுகளுக்கு எந்த அளவுக்கு பார்த்து வாங்குறோமோ வா பார்த்து வாங்கிட்டு இருக்கிறோமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஏழு மாதத்தில் பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று, நல்லா திடமாக பால் விட்டு நல்லா அடர்த்தி உணவு கொடுத்து தெளிவாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. கொண்டு போய் நீங்கள் வளர்த்துனீங்கனாலும் நாளைக்கு ஒரு ஒம்பது மாதம் சினையில் விற்கும் போது நல்ல பணமாகுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி ரூபா பட்ஜெட்டில் தாராளமாக விற்கும். நம்ம வச்சு மேய்க்கிறத பொறுத்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கண்ணில் கழிப்புகள் எதுவும் இல்லைங்க. நல்ல குவாலிட்டி. விற்பனை விலை பத்தொம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. வீடியோவில் பார்க்குறத விட கண்ணு நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்குங்க. எந்த மாடு எந்த கன்று பார்த்தாலும் தெளிவாக பதிவை பார்த்துட்டு வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய கண்ணுகளையும் பாருங்கள். ஒரு செவலை கன்று, கிடாரி கன்று, சிந்து கன்று இருக்குதுங்க. ஒரு குவாலிட்டியான மயில காங்கேயத்தில் செவலை சோ குவாலிட்டியான ஒரு செவலை கிடாரி இருக்குதுங்க. விற்பனை வீடியோவில் நம்ம அஞ்சாவதாக பார்த்துட்டு இருக்கிறாங்க ஒரு சிந்து கிடாரி, சுத்தமான சிந்து கிடாரி, ஒரு சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கிடாரிங்க. நல்ல புறவேத்த வால் சனத்தில், நல்ல குணவனத்தில், கிளிக்கொம்பு டைப்பில், பெருவெட்டு கண்ணா, நல்ல மடிகாம்பு சுத்தத்தில், மடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாமரை பூவாட்டம் அள்ளி வச்ச மாதிரி நல்ல மடிகாம்பு சுத்தம்ங்க. குணவனத்துலேயும் நல்ல குணவனம் இருக்குது, நல்ல வாய் கடிச்சு இருக்குது, பெருவெட்டில் நல்ல பெருவெட்டாகவும் வந்து சேருங்க. இந்த மாடெல்லாம் நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா நம்ம நேற்று ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்ட அந்த தலையீத்து மாடு மாதிரி நல்ல மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு அமைப்பு இருக்குது. நல்ல தோல் நைஸுங்க, குணவனத்துலேயும் இருக்குது, புறவேத்தம் வா எல்லாமே இருக்குதுங்க. வால் நல்லா உருட்டு வால் இருக்குது. அதே மாதிரி இந்த கண்ணுக்கும் அப்படி தான், நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழி, ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. நல்ல சின்ன முகத்தில் கண்ணாமொழி நல்ல பெருவெட்டான கண்ணாமொழியோட கொம்பு நல்லா கூடி வர மாதிரி கிட்ட கிட்ட வர மாதிரி கிளி கொம்பில் வரக்கூடிய டைப்புங்க.
குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்பு சுழி கிடையாது. எல்லாம் கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. கன்று நல்ல குவாலிட்டியாக வந்து சேரக்கூடிய கேரண்டி நம்ம கொடுக்குறோம். இதுலேருந்து இலைக்கு விடாமல் நல்ல முறையாக நீங்கள் வளர்த்துனீங்கன்னா ஒரு தரமான கிடாரி வந்து வந்து சேர்ந்துருங்க. இன்னொரு நாலு மாதத்தில் போனால் உங்களுக்கு சினை சேர்க்கும் பருவத்துக்கும் வந்துடும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை வயது அப்படிங்கிறது ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் இருக்குங்க. இன்னொரு நாலு மாதத்தில் வந்து காளைக்கு சேர்க்கும் பருவத்தில் வந்துடும். கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா இருபத்தி மூணு ரூபா விலை போட்டிருக்கிறோம். விலை ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறோங்க. ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது எந்த பதிவிலும் நம்ம சொல்கிறது கிடையாது. குவாலிட்டியான கிடாரி வேணும்னா சிந்த கிடாரி பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. விற்பனை விலை இருபத்தி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது காங்கேயம் கிடாரிங்க. நல்லா சோ குவாலிட்டியான ஒரு செவலையில் நல்ல லைட் செவலை ஒரு சந்தனப்பிள்ளை கலரில் முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் மாடு நல்ல நோட்டத்துலேங்க குதிரை குட்டியாட்ட இருக்கக்கூடிய மாடு. குணவனம் நல்ல தங்கமான குணவனம் இருக்குங்க. கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பாக இருக்கும். முகத்தில் நல்லா லட்சுமிகரமான தெளிவான வெளிச்சமான ஒரு முகத்துலேங்க. சுழி சுத்தமான கிடாரி வேணுங்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கைகால் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம், சுழிகள் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில், புறமாடு ஏற்றம், நல்லா வால் சொன்னால் உருட்டு வாலில், மடிகாம்பு சுத்தத்தில், பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக. இன்னும் பல் போடுறக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஆகும். கண் நல்ல பெருவிட்டாக வந்து சேருங்க. முகத்தில் நல்லா தெளிவான வெளிச்சமான ஒரு முகத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி சோ குவாலிட்டியான செவலக்கிடாரி, சந்தன பிள்ளையில், மயிலக்கிடாரிகள் அப்படிங்கிறது வரத்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே மாடுகள் கன்றுகள் கொடுக்குறோம். அந்த தகவலை வச்சு நம்மளுக்கு கிடைக்குதுங்க. நம்ம போய் கொண்டு வரோம். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா சந்தைகளையும் நிறைய நம்ம வாங்குறோமுங்க. குவாலிட்டியாக இருக்கிறவங்க வரும்போதே சொல்லிடுவாங்க, நல்ல மாடுகள் வருது நீங்கள் சந்தைக்கு வாங்க அப்படின்னு நமக்கு முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரியும் நம்ம தெளிவாக போய் வாங்கிட்டு வரோங்க. இதெல்லாம் தெரிஞ்ச இடத்துல நல்லா மதிப்பாக வளர்த்தி வச்சுருந்த கிடாரிங்க. இன்னொரு மூணு நாலு மாதத்தில் காளைக்கு இணை சேர்க்கும் பருவத்துக்கும் தயாராக இருக்குது. வேணுங்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அதே மாதிரி குணவனமும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இதுக்கு அடுத்த ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கிறோம். இன்றைக்கி தான் வந்திருக்குதுங்க. கன்று கிடாரி கண்ணோடு வந்திருக்குது. இன்றைக்கி வந்து புது வரவு அப்படிங்கிற மட்டும் போட்டிருக்கிறோமுங்க. அதையும் பாருங்கள். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நாளைக்கு வீடியோ பதிவில் வரும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோமுங்க.
இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்திருக்குதுங்க. கன்று கிடாரி கண்ணுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு அஞ்சு நாள் தான் ஆகுதுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். மாடு போன ஈத்தில் அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கின மாடு. இந்த ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள்கள் வசதி பத்தாதனால செனையில் வந்து கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாயிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா பெருவிட்டு கொம்பு இருக்கிற அளவுக்கு மாடு இருக்குங்க. முகத்தில் இருக்கும். ஒன்றாம் நம்பர் காங்கை மாடு. கன்று கிடாரி கன்று அருமையான கன்று போட்டிருக்குதுங்க. மயிலக்கால கன்று சேர்க்கப்பட்டு தெளிவான கன்னாக போட்டிருக்குது. மயிலக்கன்று கிடாரி கன்னாக வருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு மாடு உடசலாக இருந்தாலும் ரெண்டரை லிட்டர் பால் த சாதாரணமாக அடித்து துண்டாக தூக்கி வைக்கலாமுங்க. அந்தளவுக்கு மாட்டில் வாய் கடிசு, மடிகாம்பு சுத்தம், நைஸ் குவாலிட்டி, உடசல் எல்லாமே இருக்குது. இந்த இதில் அவ்வளோ விலை வராதுங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வரும். ஐம்பது ரூபா பட்ஜெட்டுக்கு உள்ளதாக சொல்லு சொல்லுவோங்க. நாளைக்கு கறவை வீடியோ தெளிவாக கறந்து போடுறோம். பார்த்துட்டு நாளைக்கு முழு வீடியோ பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை இன்றைக்கே இந்த மாடு பிடிச்சிருந்து மற்ற விவரங்களை கேட்டு கறவை வீடியோ இதை பார்த்துட்டு நம்ம சாயந்தரம் கறக்கிறவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.